பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வபிஹி நஸ்தஈன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா கைருல் அன்பியாஇ வல் முர்சலீன் முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹிம் வ ஆலிஹிம் வ அஸ்ஹாபிஹிம் வ உம்மத்திஹிம் வ சல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு அதத மா ஃபி இல்மில்லா வ தவாம முல்கில்லா. இயற்கை மருத்துவம் பொதுவாக கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபி வ உம்மத்தி வஸல்லம் அவர்கள் எகிப்து மன்னருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. அதற்கு பரிசா மூன்று விஷயங்களை அவர் திருப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுக்குறாங்க பரிசா. முதல்ல ஒரு வேலையாள், அடிமைன்னு சொல்லக்கூடிய வேலையாள். அதுக்கப்புறம் ஒரு கழுதை, பொதிகளை சுமக்கக்கூடிய ஒரு கழுதை. மூணாவது ஒரு மருத்துவர். மூன்றையும் பரிசாக கொடுக்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அந்த பணியாளை பயன்படுத்திக்கிறாங்க. பணியாளை பயன்படுத்தினா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டுகள் வருவாங்க, எல்லாரும் ஆட்கள் வரும் போகும். ஒரு சின்ன சின்ன வேலைகளை சொல்லி அது மூலமாக அவங்களுக்கு ஒரு உதவியாளாக இருப்பாங்கங்கிறதுனால அவங்கள பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது, நம்மளுடைய பொருட்களை வேறு இடத்துக்கு கொண்டு போகணும், ஏன்னா மூட்டையை சுமக்க கொள்ள அந்த கழுதையும் பயன்படுத்துகிறாங்க. ஒரு பயணத்தின் போதோ மற்ற இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. மூணாவது, மருத்துவர் இருக்கும்போது இப்போ இந்த டாக்டருக்கு எங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் போயிருங்க, உங்களை வச்சு எங்களுக்கு பெரிய இது இல்லை, நீங்கள் கிளம்புங்களேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, இல்லை நான் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் என்னை அனுப்பியிருக்காங்க, நான் இங்கே இருந்தால் உங்களுக்கு என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன பக்குவம் பண்ணி மருத்துவம் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்வேன், உதவியாக இருப்பேன், அதனால் என்னையும் உங்கள் கூடயே வச்சுக்கிறேங்காண்டு. சரி, அவர் ரொம்ப விரும்பி வற்புறுத்தி சொன்னதுனால சரி இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டார். சரியா ஒரு வருஷம் ஆயிட்டு. இப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, நான் போயிட்டு வரேனே, எனக்கு இங்கே இருக்க என்ன என்ன விஷயம்? இல்லை, இந்த ஒரு வருஷத்தில் பல்வலி, கால்வலி, வயிற்று வலி, தலைவலி, காய்ச்சல் யாருமே இப்படி வந்ததில்லை. இப்போ நான் சும்மாவே இங்கே இருந்துட்டு இருக்கிறதுக்கு என் ஊருக்கு போனால் அங்கேயாவது நான் வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே, ஆமாம் சரிதான், நாங்கள் வந்து பசிச்ச உடனே தான் சாப்பிடுவோம், அந்த பசி போக முன்னாடி சாப்பாடை நிப்பாட்டிடுவோம். அதாவது வயிற்றுல எப்பவுமே கொஞ்சம் பசி இருக்கும். மூன்று பகுதியாக வச்சு ஒரு பகுதியில் உணவு, இன்னொரு பகுதியில் தண்ணி, இன்னொரு பகுதி காலியாகவே இருக்கும். அந்த காலியாக இருக்கிறதுங்கிறது அது பசியோட பசியை உணர்ந்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ உதாரணமாக நம்ம சொல்லலாம், மூணு இட்லி நம்ம திருத்த சாப்பிட்டா வயிறு நல்லா ஃபுல்லாயிரும்னா, ஏன்னா அங்கே வந்து ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு பகுதிக்கு தண்ணியை குடிச்சு நூறு இட்லி திங்காமல் அதை பிளாங்காக காய போடுறது, வயிற்றை ஃப்ரீயாக விடுறது. அதே மாதிரி மூன்று வேளை தொடர்ந்து உணவு சாப்பிட்டதில்லை, மூன்று நாள் தொடர்ந்து அடுப்பு எரிஞ்சதில்லை. இப்படி சலாலசத்தினுடைய வரலாற்றில் நம்ம என்ன செய்ய முடியும், நிறைய ஹதீஸ்களை பார்க்க முடியுது, கேட்க முடியுது. இப்படி வயிற்றுல பசியோடு இருந்தேன்னு சொன்னால் நோய்ங்கிற ஒன்றுக்கு அறி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு நோயே வராது, அதனால நான் இங்கே இருக்கிறது பிரயோஜனம் இல்லை, கிளம்புறேன்னு சொல்லி அந்த மருத்துவர் கிளம்பிட்டார். இப்படி ஒரு சம்பவத்தை நம்மளால் பார்க்க முடியும். இது இயற்கை வைத்தியத்தினுடைய முதல் படியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைப்புகளில் நம்ம பேசுவோம்.